அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ இந்திய பெண்ணை பாரதி பேசுகின்றேன். வருகின்ற சனிக்கிழமை வந்து சங்கடஹர சதுர்த்தி. அது வந்து ஐப்பசி மாதத்தோட, சாரி, வைகாசி மாதத்தோட உங்களுக்கு முடிஞ்சு போகுது அன்னைக்கு. அதனால் வேண்டி வைகாசி மாதமும் இருக்குது, அது ஒரு பக்கம் இருக்குது. நீங்கள் மறுநாள் வந்து இந்த மூல நட்சத்திரத்துக்குரிய அந்த முதல் மாதம், அது நாளைக்கு போடுறேன். ஆனால் இப்போ சொல்கிறேன், அந்த மூல நட்சத்திரத்துக்கான இதுன்னா அருணகிரிநாதரும் பதஞ்சலி சித்தரும். அது இல்லாமல் நம்மளுக்கு வந்து ஐப்பசி மாதத்தில் நம்மளுக்கு ஐப்பசின்ற ஆனி மாதத்தில் நம்மளுக்கு ரொம்ப முக்கியமாக மூல நட்சத்திரத்துக்கு உரிய அந்த சித்தர்களான பதஞ்சலி சித்தரையும், அதாவது உடம்பெல்லாம் பாம்பாக இருக்கிற மூச்சு காற்று விஷக்காற்று மாதிரி வந்த அந்த பதஞ்சலி சித்தரையும், அதுக்கப்புறம் அருணகிரிநாதரையும், அவரும் வந்து மூல நட்சத்திரம். அவரை கூப்பிட்றதோட எப்பவுமே நம்ம கூப்பிட்ற அந்த இவங்களெல்லாம் கூப்பிட்டுக்கலாம். அதாவது வந்து நம்மளுடைய குலதெய்வம், மற்ற சித்தர்கள் எல்லாரையுமே உங்களுக்கு யாரெல்லாம் ரொம்ப உங்களுக்கு கூட கனெக்டிவிட்டியாக இருக்கோ அவங்களெல்லாம் கூப்பிட்டுக்கலாம். சித்தர்கள்னும் போது நான் உங்களுக்கு ஞாபகம் வச்சுக்க சொல்கிறது அருணகிரிநாதரையும் பதஞ்சலி சித்தரையும் சொல்கிறேன். அதை நாளைக்கு தனியாக போட போகிறேன், வாசப்படி தொடச்சி இது பண்ணுறது. ஆனாலும் இப்போ நான் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க, இந்த சனிக்கிழமை வந்து உங்களுக்கு இது ஒன்றா சங்கடகர சதுர்த்தி வர்றது ரொம்ப இது. இவங்க நிறைய பேர் சொல்லுவாங்க பாருங்கள், உங்களுக்கு சனி தோஷம் இருந்தாலோ உங்களுக்கு ஏதாவது கோள்கள் சம்மந்தமாக பிரச்சனை இருந்ததுன்னா நீங்கள் ஹனுமனையும் பிள்ளையாரையும் கும்பிடணும். பிள்ளையார் மீன்ஸ் அங்கே போய் விளக்கேற்றுறதோ, இல்லை அரச மரத்துக்கு கீழே விளக்கேற்றுறதோ, இல்லை பிள்ளையாருக்கு வந்து சங்கடகர சதுர்த்தி சமயத்தில் அபிஷேகம் பண்ணுறதோ, இல்லை அங்கே தேங்காய் உடைக்கிறது, அந்த விளக்கேற்றுறது, இதுங்க எல்லாமே நிறைய விஷயங்கள் பிள்ளையாரோட சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு சனி தோஷத்தை தீர்க்கக்கூடியதுன்ற விஷயங்க தான் எல்லாமே வரும். அதே மாதிரி உங்களுக்கு அந்த சனிக்கிழமை அது வந்துச்சுன்னா, சனிக்கிழமையே அந்த சங்கடகர சதுர்த்தி வந்துச்சானா அது இன்னும் ரொம்ப சூப்பரான ஒரு விஷயமா இருக்கும். அதனால் வேண்டி நீங்கள் வர்றது சனிக்கிழமை சங்கடகர சதுர்த்தி வருதுன்றதுனால நான் ஒன்று சொல்கிறேன். அரச இலை உங்களுக்கு கிடச்சிதானா ஓகே. அதுலேயும் நான் சொல்கிறது உங்கள் வீட்டுக்கிட்டவே அரச மரத்துக்கு கீழே இருக்கிற பிள்ளையாரே கிடச்சா ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. இல்லைன்னா கோயிலுக்குள்ளே ஒரு மண்டபம் தனியாக இருக்கும் பிள்ளையாருக்கு, அது பண்ணுங்கள். இல்லை சில சமயத்தில் கோயிலுக்குள்ளேயே கூட அரச மரம் இருக்கும். அப்படி இருக்கிற பட்சத்தில் அதில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், அரச இலையில் அகல் விளக்கு வச்சு வீட்டிலேருந்து கொஞ்சம் கொள்ளு முன்கூட்டியே வாங்கி வச்சுக்கோங்க. கொள்ளு கொஞ்சம் இருந்துதானே பரவாயில்ல, இல்லை கொள்ளு கொஞ்சம் வாங்கிக்கிட்டு அந்த கொள்ளை நீங்கள் மூட்டை கட்டணுன்றது அவசியம் இல்லை. நீங்கள் அந்த அகல் விளக்கில் கொஞ்சோண்டு அந்த ரொம்ப கம்மியாக போடுங்க. ஏன்னா அது க்ளீன் பண்ணுறவங்க ரொம்ப திட்டிக்கிட்டே க்ளீன் பண்ணுவாங்க. அதனால் வேண்டி தான் என்ன பண்ணுறேன்னா, அதனால தான் நான் மூட்டையாக சொல்கிறது. அப்படி மூட்டையாக நீங்கள் வைக்கிறத, மூட்டையானா எரிஞ்சு போயிடும். அது மூட்டையாக வைக்கிறதா இருந்தால் வயலட் துணி வச்சா நல்லாயிருக்கும். அப்புறம் அந்த வயலட் துணியை நீங்கள் தேடணும், அதெல்லாம் இதாக இருக்கும். வயலட் துணி, காட்டன் துணி உங்கள்கிட்ட இருந்து நீங்கள் அதில் வந்து எப்படி நம்ம எள் தீபம் போடுற மாதிரி போட முடிஞ்சால் போடுங்க. அப்படி இல்லைன்னா அதுலேயே கொஞ்சம் ஒரு கொள்ளு போட்டு, இன்னும் சொல்லப்போனால் கரெக்டாக 7 போடலாம். அந்த கொள்ளை கவுண்ட் பண்ணி 7 கொள்ளு எடுத்துக்கிட்டு அந்த அகல் விளக்கில் போடலாம். உங்களுக்கு கிடச்சிதானா அந்த அரச இலையை வச்சு அது மேலே அந்த விளக்கு ஏற்றுங்க. சங்கடகர சதுர்த்தி மத்தியானம் 3 மணிக்கு மேலே தான் தொடங்குது சனிக்கிழமை. எப்பவுமே சங்கடகர சதுர்த்தின்றதே சாயந்தர நேரத்துது.
அதனால் அந்த மாதிரி போடுங்க. இன்கேஸ் அந்த அரச இலை உங்களுக்கு கிடைக்கலன்ற பட்சத்தில் வெத்தலை மேலே ஏற்றுங்க. அரச இலை கிடச்சிதானா அதில் ஏற்றுங்க. ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் அதுக்கு தான். அதுக்கப்புறம் முக்கியமாக அதை நீங்கள் ஏற்றுறதுக்கு கோயிலுக்கோ இல்லை பக்கத்தில் இருக்கிற அரச மரத்துக்கு போவீங்க. அங்கேயே உங்களால் முடிஞ்சால் கோளறு பதிகம் படிங்க. நெட்டில் எடுத்து படிக்கிறதுனாலும் படிங்க. இல்லை உங்கள்கிட்ட கோளறு பதிகம் புக்கு இருக்குது, அதை எடுத்து போய் படிக்குதுன்னா படிங்க. அந்த விளக்கேற்றின இடத்துலையே உட்காந்து படித்தா ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை எனக்கு அங்கே ரொம்ப ரஷ்ஷாக இருக்குது, சங்கட சதுர்த்தினாவே நிறைய ரஷ் இருக்கும், பூஜைங்க பண்ணுறதா இருக்கும். அந்த இடத்துல எனக்கு வசதி இல்லைன்னா நீங்கள் வீட்டில், ஆனால் நிச்சயமாக சாயந்தரமாக தான் படிக்கணும். 6 மணிக்கு மேலே தான் படிக்கணும். அதை நீங்கள் 6 மணிக்கு மேலே நைட்டு ஒரு 8க்குள்ளே நீங்கள் அதை படிச்சிடலாம். ஒரு கோளறு பதிகம் நீங்கள் வந்து நெட்டில் தேட்டாலும் கிடைக்கும், இல்லைன்னா புக்ஸ் உங்கள்கிட்ட இருந்தாலும் சரி, கோளறு பதிகம் படிக்கணும். அந்த இடத்துல போயிட்டு அந்த 7 கொள்ளு கரெக்டாக கவுண்ட் பண்ணி அந்த இதில் போட்டு அரச இலை மேலே ஏற்றணும், இல்லைன்னா வெத்தலை இலை மேலே ஏற்றணும். அது அரச மரத்தடி கீழே பிள்ளையாராக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை கோயிலுக்குள்ளே இருக்கிற பிள்ளையார் மண்டபத்தில் இருந்தாலும் அது பரவாயில்ல. இது பண்ணிங்கன்னா உங்களுக்கு தடைகள் அனைத்தும் இது வரைக்கும் ரொம்ப ஏதோ ஒரு பர்டிகுலர் விஷயத்தில் தடை இருந்துக்கிட்டே இருக்குது, அது ஏனோ தெரியல அப்படின்ற விஷயத்தில் டப்புன்னு ஒரு ரிலீஃப் கிடைக்கிறத நீங்கள் பார்க்கலாம் அப்படின்றத சொல்கிறேன். இப்போ நான் இது போட்டிருக்கேன் பாருங்கள், தம்ப்நெயிலில் போட்டிருக்கேன் பாருங்கள், ஒரு பிள்ளையாரையும் இந்த பக்கம் ராகு கேது போட்டிருக்கேன் பாருங்கள். இது வந்து மதுரையிலேருந்து நான் சொல்லுவேன் இல்லைங்களா, என்னோடய வியூவராக இருந்து ஃப்ரெண்டானவங்க என்னை வியூவரு ஃப்ரெண்டுன்னு சொன்னால் அவங்க என்னை என் கன்னத்துலேயே பளிச்சுன்னு ஒன்று கொடுப்பாங்க. ஏன்னா என்னை மம்மின்னு கூப்பிடுவாங்க. நீ என்னை பொண்ணுன்னு சொல்லாமல் அது எப்படி நீ, நான் இல்லை எங்கள் பையனையே நான் ஆஃபீஸ் போகும்போது, நான் வந்து ஐடி கம்பெனியில் வேலைக்கு போகும்போதெல்லாம் எங்கள் பையன் இப்போ தான் பிறந்தான், இப்போ தான் வந்து எல்கேஜி படிக்கிறான், இப்போ தான் யூகேஜி படிக்கிறான் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா அவனுக்கு வயசு கூட தெரிஞ்சுதானா எனக்கு வயசு அதிகமாக இருக்கும்னு தெரியுமே. முதல்ல வேலை கிடைக்கணுன்றதுக்காக நான் என் வயசு சொல்லாமல் இது பண்ணேன், வேலை அவ்வளோ சொல்லக்கூடாதுன்னு. அதுக்கப்புறமா யார் கேட்டாலுமே, கம்பெனியில் யார் கேட்டாலுமே, எது கேட்டாலுமே எப்போவுமே எங்கள் பையனை ஒரு குட்டி பையன்ற மாதிரி எதுவும் சொல்லுவேன் நான். அப்படி இருக்கிற பட்சத்தில் அது வந்து விஜயலட்சுமி என்கிட்ட சண்டை போடும். நான் உன்னை மம்மின்னு கூப்பிட்றதுன்னா நீ வந்து எனக்கு வியூவரு ஃப்ரெண்டுன்னு சொல்கிறதுன்னா அப்படி சொல்லும். இப்போ அவங்க மதுரை பக்கத்தில் ஒரு கிராமத்தில் தான் அவங்க இருக்கிறாங்க. அவங்க தான் இந்த வீடியோவை அமிச்சாங்க. அவங்க வந்து நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த நாகத்துக்கு சதய நட்சத்திரம் அன்னைக்கு போடணும், ப்ளூ கலர் துணி இது பண்ணணும், அதுக்கப்புறம் அந்த இடத்துல 2 மஞ்சள் நூல் கட்டி ஒன்று கட்டிக்கணும்லாம் சொன்னேன் பாருங்க. அதில் லைனில் இருக்குது இந்த முருகர் அவங்கெல்லாம். அதை அவங்க வீடியோ அமிச்சாங்க, அதை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அவங்க கொஞ்சம் சில வாய்ஸ் எல்லாம் அமைச்சிருக்காங்க, அந்த வாய்ஸையும் கேளுங்க, எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். ஒரு காரணத்துக்காக தான் நான் உங்ககிட்ட காட்டுறேன். அந்த பிள்ளையார் அந்த நாகத்தையும் காட்டுறேன். இப்போ ரீசெண்டாக ஒரு பிள்ளையார் ஒன்று பிரதிஷ்டை பண்ணாங்க அவங்க. இப்போ நான் சங்கடஹர சதுர்த்தி பற்றி பேசுகிறேன். அவங்க வந்து அந்த நாகத்துக்கெல்லாம் போயிட்டு பண்ணதுனால அவங்களுக்கு சில 2-3 விஷயம் நல்ல விஷயங்கள் நடந்தது. அந்த நாகத்துக்கு சதயம் அன்னைக்கு போயிட்டு பண்ண சொன்னேன் பார்த்தீங்களா, அப்போ இந்த நாகத்துக்கிட்ட தான் போய் பண்ணாங்க. இங்கே பண்ணும்போது என்ன பண்ணியிருக்காங்க, இந்த இடத்துல பிள்ளையார் பிரதிஷ்டை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு வைகாசி விசாகத்துக்கு முன்னாடி நாள் தான் நினைக்கிறேன், அவங்க வந்து அந்த பிள்ளையாரை அந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணலாம்னு நினச்சி அதுக்கான சாப்பாடு அன்னதானம் நீங்கள் போடுங்கன்னு அவங்களுக்கு தான் அந்த ஆப்ஷன் கிடச்சிருக்கு.
அந்த ஹாப்பியில் இந்த பிள்ளையார் இந்த வேலெல்லாம் அவங்க தான் வாங்கியிருக்காங்க. அவங்க வந்து ஹஸ்பண்ட் கிட்ட போய் சேரணும், நல்லபடி இருக்கணும். அது ஒரு பக்கம் இருக்குது. அவங்க எவ்வளோ ரொம்ப சாமிங்கான ஒரு இது குழந்தை இருக்குது அவங்களுக்கு. அவங்க வந்து ஹஸ்பண்ட் கிட்ட போய் நல்ல விதமாக சேரணும். ஆனால் அவங்களுக்கு வந்து எந்த ஒரு பயங்கர ஒரு இந்த கேரக்டர் கிடையாது, அவ்வளோ அற்புதமான கேரக்டர். ஆனால் வேணுன்ட்டே ஒரு பர்பஸ்க்காகவே அவங்க வந்து ஹஸ்பண்ட் கூட சேர முடியாத மாதிரி சில கர்ம தொடர்பு காரணமாக சில விஷயங்கள் சுற்றி இருப்பவர்கள் பண்ணுறதுக்காக நடக்குது. அதனால் அவங்க அந்த இது வந்து பிள்ளையார் பிரதிஷ்டை பண்ணியிருந்தாங்க இல்லைங்களா, அதையும் அவங்க அனுப்பிச்சிருக்காங்க. அது இதெல்லாம் காட்டுறேன், இதை பாருங்கள். அவங்க ஒரு வாய்ஸ் மெசேஜ் ஒன்று அனுப்பிச்சாங்க, அதையும் காட்ட போகிறேன். அதனால ஃபுல்லாக பாருங்கள். இதுதான் இந்த பிள்ளையார் அந்த வேலெல்லாம் அவங்க வாங்கினாங்க போல். அங்கே வெத்தலை கல் அந்த குழந்தை அவங்களுடைய குழந்தையோட வாய்ஸ் தான் அது. அவங்க குழந்தையோட வாய்ஸ் தான் அது. இது பாருங்கள், இது இன்னொரு இதுதான் இந்த பிள்ளையாரை தான் அவங்க பிரதிஷ்டை பண்ணாங்க. இந்த பக்கம் ராகு கேது, இதுக்கு தான் அவங்க ப்ளூ கலர் துணி கட்டி நான் சதய நட்சத்திரம் அன்றைக்கி பண்ண சொன்னேன் இல்லைங்களா. அவங்களே சதய நட்சத்திரம் தான், அவங்களே சதய நட்சத்திரம். அதனால் இதுக்கெல்லாம் நல்லாவே என் கூட ஆன்மீக விஷயங்கள் ஜோதிடங்கள்லாம் நல்லா என் கூட மிங்கிள் பண்ணி அந்த சதய நட்சத்திரத்துக்கு உரிய இதுன்னு சொல்லிட்டு அதை போய் பண்ணுறதோடு இல்லாமல் இந்த பிரபஞ்சத்தை வாட்ச் பண்ணுற விஷயம் அதுங்கெல்லாம் ரொம்ப நல்லா பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க அந்த பிள்ளையார் பிரதிஷ்டை பண்ணுறதுக்காக அவங்கள இது பண்ண சொல்லியிருக்காங்க. அதுக்காக இதையும் அமிச்சாங்க. இதை பாருங்கள். அப்புறம் அவங்களுடைய வாய்ஸ் மெசேஜ் ஒன்று கேளுங்க. ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது, அதுக்கு தான் உங்களை பார்க்க சொல்கிறேன் அதை.
ஓம் கம் கணபதையே நமக.
இது வந்து மதுரை பக்கத்தில் ஒரு கிராமத்தில் அவங்க இருக்காங்க. அவங்க வீட்டுக்கிட்ட இருக்கிற நாகக்கல். இங்கே தான் அவங்க சதயத்தில் போய் ப்ளூ துணியெல்லாம் கட்டி பண்ணாங்க. இந்த பிள்ளையாரை பிரதிஷ்டை பண்ணதுக்கு யாரோ புதுசாக பிரதிஷ்டை பண்ணாங்க. அதனால் அன்றைக்கி சாப்பாடு அன்னதானம்லாம் போட்டு பண்ணுறதுக்கு இவங்களுக்கு அந்த ஆப்ஷன் கொடுத்தாங்க. இந்த முருகர் தான் அவங்க இவங்களே துணியெல்லாம் கட்டி அபிஷேகம் பண்ணி இந்த வேலெல்லாம் அவங்களே வாங்கி சாத்தினாங்களாம். அதுக்காக மட்டும் இல்லை, இவங்களுக்கு வந்து லைஃப் நல்லா இருக்கணும், போயிட்டு அவங்க கூட போயிட்டு அந்த அந்த இவங்க கூடவே போயிட்டு ஜாயின் ஆகிடணும்னு நீங்கள் எல்லாருமே தயவு செஞ்சு வேண்டிக்கோங்களேன். அவங்க ஹஸ்பண்ட் கூடவே போயிட்டு ஒரு நல்ல வாழ்க்கை அவங்க வாழணும்னு வேண்டிக்கோங்க. அவங்க ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சாங்க. சும்மா தான், அவங்க வேறு எதுவும் பெருசாக சொல்லலை, நானே அந்த டெக்கரேட்லாம் பண்ணியிருக்கேன் பாரு அப்படின்னு சொன்னாங்க. இவங்க வந்து அவங்க ஹஸ்பண்ட் கூட போயிட்டு நல்லபடி இருக்கணும். இவ்வளோ பூஜை புனஸ்காரம் இந்த சின்ன வயசில் ஒரு பெரிய முற்றும் துறந்த துறவி ரேஞ்சுக்கு அவங்க நான் சொல்கிற இந்த பூஜை புனஸ்காரங்க சித்தருங்கன்னு சொல்லிட்டு பண்ணிட்டு உட்காந்துட்ருக்காங்க. 2 வருஷமாக 3 வருஷமாக இங்கேயே வந்து உட்காந்துட்ருக்காங்க. அவங்களுக்கு வந்து மனசு அந்த அவங்க எதிர்பார்க்குற மாதிரி அந்த புருஷன் மாறணுன்றதுக்கும் எல்லோரும் வேண்டிங்க. அவங்க ரெண்டாக ஒன்றா சேர்ந்து இருக்கணுன்றதுக்கும் நீங்கள் எல்லாம் ப்ரே பண்ணிக்கங்கன்னு சொல்கிறேன்.
இன்னைக்கு தான் இந்த வேல் வாங்கி முருகனுக்கு நான் சமர்ப்பணம் பண்ணேன். நான் தான் அபிஷேகம் பண்ணேன். இந்த அழகான டெக்கரேஷனையும் நானாக என் கையாலேயே பண்ணுனேன்.
சரிங்களா? அந்த க்யூட் வாய்ஸுக்கு அவங்க நல்ல மன வாழ்க்கை நல்லபடியாக ஆகணும். அவங்கக்கிட்டே போய் சேர்ந்து இப்படியே தான் டெய்லி பூஜை புனஸ்காரம் பண்ணிட்டு நான் அதை பண்ணிட்டேனே இதை பண்ணிட்டேனேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால் அவங்களுக்கு கூட நல்லபடியாக அந்த குழந்தைய இங்கேயே ஸ்கூலில் சேர்க்குறதா இல்லை இங்கேயே இருக்கிறதா, அவங்க அம்மாவுக்கு வேறு ஆப்ரேஷனு, அதுக்கு வேறு கூட இருக்கிறதா, அவங்க வீட்டில் இருக்கிறவங்க யாருமே ஃபோன் பண்ணுறதில்ல, பேசுறதில்ல, அதிசயமாக வந்து கூப்பிட்டுட்டு போகிறாங்க.
உடனே அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுது. அம்மாவுக்கு கார்டியோ பிரச்சனை இருக்குது, அதுக்காக ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ மறுபடியும் அவங்களுக்கு அந்த தடை வந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் இந்த நான் சொல்கிறேன் பாருங்கள், இந்த சதயம் பூஜை அதெல்லாம் பண்ணாங்க. ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் மட்டும் ஒரு நல்ல மெசேஜ் வந்தது ஹஸ்பண்ட் கிட்டேருந்து, அந்த சதயம் பண்ணாங்களே அதுக்கப்புறம் தான். அதனால் வந்து இது ஒன்று கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகணும். நீங்கள் எல்லாம் அட்லீஸ்ட் ஒரு கூட்டு பிரார்த்தனை மாதிரியாவது அவங்க நல்லபடி போயிட்டு ஹஸ்பண்ட் கிட்ட சேரணும் அப்படின்றதுக்கு சேர்ந்து நல்லபடி அவங்க மன வாழ்க்கை நல்லபடி கண்டினியூ ஆகணும். ஏற்கனவே நிறைய முறை போயிட்டு போயிட்டு வந்துட்டாங்க, அவங்க கண்டினியூ ஆகணும் அப்படின்றதுக்கு கொஞ்சம் எல்லோரும் வேண்டிங்கன்றதையும் நான் இந்த இடத்துல பதிவு செஞ்சுக்கிறேன். இதுக்கு கோளறு பதிகம் படிச்சுட்டு அந்த அரச இலை மேலே அந்த ஏற்றுறது, அந்த இது வந்து மெயினாக அந்த அரச இலை மேலே ஏற்றுறது, வீட்டிலேருந்தோ இல்லை அங்கேயோ கோயில்லையோ போயிட்டு அந்த கோளறு பதிகம் படிக்கிறது, அந்த விளக்கு ஏற்றுறது, அந்த 7 கொள்ளு அது வரைக்கும் நீங்கள் அதை பண்ணுங்கள். அப்புறம் அதுக்கப்புறம் இன்னொரு பெஸ்ட்டு நான் எப்பவுமே சொன்னது தான் அது. சங்கட சதுர்த்தி சமயத்தில் நீங்கள் ஒரு சூர தேங்காய் உடைங்க, 7 சங்கட சதுர்த்தி தொடர்ந்து பண்ணுங்கள் சூர தேங்காய்னு சொன்ன பாருங்க. அது நீங்கள் 7க்கு தொடர்ந்து பண்ணலன்னா கூட இப்போ சனிக்கிழமை சங்கட சதுர்த்தி வந்ததுன்றதுனால ஒரு சூர தேங்காவையும் விடலான்றதையும் இதில் சொல்லிக்கிறேன். தயவு செஞ்சு என்னுடைய சேனலை ஒரு 2-3 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணுங்கள், அந்த லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள் அப்படின்னு ரொம்ப அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கன்னு ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.